ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான தமிழ் புக் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி எயித்து புக்கு நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ninth book. Okay, ninth book நம்ம இலக்கண பகுதியில் மட்டும் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த புக்கில் நைன்த் புக்குக்கான இலக்கண பகுதியில் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டென்த்து சோசியல் போட்டதால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட நான் உங்களுக்கு வந்து நைன்த்து புக்கை முடிச்சு கொடுத்துருவேன். அதை பற்றி நீங்கள் வந்து வெரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. டேஷ் என்பதன் தமிழன் யாது? சாரி டைப்பிங்கில் வந்து மிஸ்டேக் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன வந்திருக்கணும் அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு. So ninety eight ninety eight என்பதன் தமிழன் யாது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதை நான் வந்து பிடிஎஃபாக கொடுக்குறப்ப நான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கு ஆ. ஓகேங்களா? ஏன்னா கு அப்படின்றது ஒன்பதும் ஆ அப்படின்றது எட்டையும் குறிக்க கூடாது. அப்போ தொண்ணூத்தெட்டு என்பதோட தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா கு ஆ அப்படின்றது. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கேள்வி, மீனா கனகாம்பரம் சூடினாள், இதில் அடிகோடிட்ட சொல் குறிப்பது. பாருங்க, மீனா வந்து கனகாம்பரம் சூடினாள். ஓகேங்களா? ஸோ சூடினாள் அப்படின்ற இடத்துல அடிகோடிட்ட சொல்ல எதை வந்து குறிக்குது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. சூடினால் அப்படின்றது எதுங்க? பயனிலை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். சூடினால் அப்படின்றது வந்து இங்க பயனிலையை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ மூணாவது கேள்வி பாருங்க, பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே சூப்பர். நான் ஒன்று சொல்றேன், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. படித்தாய் அப்படின்றது வந்து எழுவாய் பயனிலை. படித்தாய் அப்படின்றது எழுவாய் பயனிலை தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா படித்தாய் அப்படின்றது வெளிப்படையா வந்து இங்க எதுவுமே சொல்லலை. நீ படித்தாய், இப்போ எதுவுமே யார் படிச்சாங்க என்னன்றது வெளிப்படையா சொல்லாம வெறும் படித்தாய் அப்படின்றது மட்டும் இருக்கிறதுனால இது தோன்றா எழுவாய் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி அழைக்கப்படணும்? தோன்றா எழுவாய். ஓகேங்களா? அப்போ ஏதான் இங்க தவறா இருக்கு, மீதி எல்லாமே கரெக்ட் தான். நான் வந்தேன் அப்படின்னு வினை பயனிலை, சொன்னவள் கலா பெயர் பயனிலை, விளையாடுபவன் யார் வினை வினா பயனிலை. ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்ட் தான். அப்பங்க ஏ தான் தவறா இருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, நான் படித்தேன் பாடத்தை இத்தொடரின் சரியான வரிசை. நான் படித்தேன் பாடத்தை. சூப்பர். நான் அப்படின்றது என்னதுங்க? எழுவாய். படித்தேன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பயனிலை. பாடத்தை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா செயபடு பொருள். அப்போ எழுவாய் பயனிலை செயபடு பொருள், இதுதாங்க வரிசையா அமைஞ்சிருக்கு. அப்ப எங்க இருக்கு பாருங்க, எழுவாய் பயனிலை செயபடு பொருள். சூப்பர். டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதே கூட என்ன பண்ணலாம், ரொட்டேஷன் பண்ணி கேட்டு கூட கேட்கலாம். ஸோ படித்தேன் நான் பாடத்தை, அதை மாத்தி போட்டாங்க. அப்ப படித்தேன் அப்படின்றது முன்ன வந்துருச்சு அப்படின்னா அப்ப முதல்ல பயனிலை எழுவாய் செயபடு பொருள்னு வரும். ஓகேங்களா? அப்ப முதல்ல பாடத்தைன்னு சொல்லிட்டு கூட வரலாம், பாடத்தை நான் படித்தேன்னு வரலாம். அப்ப பாடத்தை அப்படின்றது செயபடு பொருள். ஓகேங்களா? அப்போ நான் அப்படின்றது எழுவாய், படித்தேன் அப்படின்றது பயனிலை. அப்ப செயபடு பொருள் எழுவாய் பயனிலை அப்படின்றதும் வரலாம். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எது எதுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, நீ எப்படி கேட்டாலும் எடுத்துட முடியும் ஆன்சரை. அடுத்து பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் என்பது டேஷ். பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். சூப்பர். எதுங்க? பிறவினை. பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பிறவினை, பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் அப்படின்றது வந்து புற பிறவினை. அடுத்து பொருந்தா இணை எது? சோ நான்கு கூற்றல் எது பொருந்தாம இருக்கு பாருங்க. கவிதா உரை படித்தால், அது வந்து செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயபாட்டு வினை. பூக்களை பறிக்காதீர்கள் உணர்ச்சி தொடர். குமரன் மழையில் நனைந்தான் உடன்பாட்டு தொடர். சூப்பர். இதுல எதுங்க? சீதாங்க தவறா இருக்கு. ஏன்னா பூக்களை பறிக்காதீர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா கட்டளை தொடர். ஓகேங்களா? ஏன்னா உணர்ச்சிக்குறி வந்திருந்தாதான் உணர்ச்சி தொடர். இது வந்து கட்டளையா சொல்றாங்க, அல்லது கட்டளை தொடர்ல வரணும். அப்ப சீதான் இங்க தவறா இருக்கு. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் எத்தனை வகைப்படும்? இதுல டக்கு டக்கு நீங்க எடுத்துருவீங்க. ஸோ பகுபத உறுப்பிலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். சி தான் இதுக்கான ஆன்சர். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பகுபத உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும். அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து தேர்ந்தெடுங்க பார்க்கலாம்.
வளர்க, வளர்க அப்படின்றது வியங்கோல் வினைமுற்று. எஸ், கரெக்டு தான். கா இய இயர்னு முடிஞ்சாலே வியங்கோல் வினைமுற்று கரெக்டு தான். வந்து வந்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வினையச்சம். ஓகேங்களா? கரெக்ட், வினையச்ச விகுதி தான். ஊ இ அப்படின்றது வினையச்ச விகுதி கரெக்டு. முளைத்தல், ஆமாங்க, அல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயருக்குரிய விகுதி தான். அப்போ வந்து கரெக்ட், தொழில் பெயர் தான். ஓடின ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. ஸோ ஓடின அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ற விகுதி வரதுனால இது வந்து பலவின் பால் வினைமுற்று விகுதின்னு வரணும். அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? பலவின் பால் ஒன்றன் விகுதி தூணு முடிஞ்சாதான் ஒன்றன் பால்ல வரக்கூடியதா இருக்கும். சாரிய இடத்தில் இத்து வருவது டேஷ். இது ரொம்ப முக்கியமானதுங்க, இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சாரியை வர வேண்டிய இடத்துல பெரும்பாலும் வந்து இத்து தான் வரக்கூடியதா இருக்கும். அப்படி சாரியை வர வேண்டிய இடத்துல இத்துன்னு சொல்றதோட ஒரு மெய்யெழுத்து வருவது டேஷ் என அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் இத்து தான் வரும், இருந்தாலும் ஒரு மெய்யெழுத்துன்னு கூட எடுத்துக்கலாம். கொஸ்டின் அப்படி கூட கேட்கலாம். மெய்யெழுத்து வர வேண்டியது எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா எழுத்து பேரு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். எழுத்து பேரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுகிறது. அடுத்து பத்தாவது கேள்வி, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? மணவை முஸ்தபா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மணவை முஸ்தபா தான் வந்து மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் அப்படின்னு நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படின்னா தான் கால்டுவெல். தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ்னா என் சொக்கன். தமிழில் ஏறத்தாழ எத்தனை துணைவினைகள் உள்ளன? தமிழில் ஏறத்தாழ எத்தனை துணைவினைகள் உள்ளன? சூப்பர், தமிழ்ல ஏறத்தாழ நாற்பது துணைவினைகள் வந்து இருக்குங்க. ஏதான் இதுக்கான ஆன்சர். தமிழ் ஏறத்தாழ நாற்பது துணைவினைகள் உள்ளன. நீ என்னை அழ வைக்காதே, இதில் துணைவினையை காண். நீ என்னை அழ வைக்காதே அப்படின்ற வரியில எது வந்து துணைவினையா இருக்குங்க? சூப்பர், எதுங்க? வை. வை அப்படின்றதா வந்து இங்க துணைவினை. ஓகேங்களா? அப்ப பீதா இதுக்கான ஆன்சர். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என பாடியவர் யார்? கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? கவிமணி. சீதா இதுக்கான ஆன்சர். கவிமணி தேசிக விநாயகன் தான் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு. அடுத்து பதினான்காவது கேள்வி பாருங்க. தமிழ் மற்றும் மொழிகளில் தமிழ் மற்றும் டேஷ் மொழிகளில் துணைவினைகள் முதல் துணைவினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சாதான் அது புரியும். தமிழ் மற்றும் டேஷ் மொழிகளில் துணைவினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜப்பானிய மொழிகளில். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகள்ல துணை வினைகள் வந்து முனை வினைகளை முதல் வினைகளுக்கு அப்புறம் தான் வந்து இடம்பெறக்கூடியதா இருக்கும். மிசை என்பதன் எதிர்ச்சொல் யாது? மிசை என்பதன் எதிர்ச்சொல் யாது? சோ மிசை அப்படின்றதோட பொருள் வந்து மேலே, அப்ப அதனோட எதிர்ச்சொல்னா வருங்க கீழேன்னு வரும். அப்ப ஏதான் அதுக்கான ஆன்சர், கீழே. மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சூப்பர். எங்க கோடிடப்பட்டிருக்கு? மல்லல் அப்படின்ற இடத்துல தான் வந்து கோடிடப்பட்டிருக்கு. ஸோ அதனோட பொருள் வளம். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். வளத்தை தான் வந்து குறிக்குது. அடுத்து பதினேழாவது கேள்வி, கூவல் என அழைக்கப்படுவது எது? ஸோ இதெல்லாம் மொழித்திறன் பயிற்சியில நம்மளுக்கு இருக்கு, அதனால இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூவல் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். எதுங்க? உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். உவர்மண் நிலத்துல தோண்டப்படக்கூடிய நீர்நிலை தான் வந்து கூவல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஸோ கடலுக்கு அருகே தோண்டிய நீர் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா ஆழி ஆழிக்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. குளிப்பதற்கேற்ற சிறுகுளம் வந்து குண்டு அப்படின்னு அழைக்கப்படுது. பாண்டி மண்டலத்துல ஏரிக்கு வழங்கும் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? பாண்டி மண்டலத்துல ஏரியை வந்து கண்மாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வழங்குவாங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யா? மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யா? சூப்பர். யாருங்க? இளங்கோவடிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இளங்கோவடிகள் தான் வந்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? பாடியிருப்பாரு. அடுத்து இரிகேஷன் டெக்னாலஜி என்பது. ஸோ இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்றது எதை குறிக்குதுங்க? சூப்பர். பாசன தொழில்நுட்பம். ஓகேங்களா? இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்றது எதை குறிக்குது? பாசன நீர் பாசன தொழில்நுட்பத்தை தான் வந்து குறிக்கிறது. அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். தண்ணீர் தேசம் தான் தவறா இருக்கு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். மீதெல்லாம் கரெக்ட் தான். ஸோ அழகின் சிரிப்பு பாவேந்தர், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், வாய்க்கால் மீன்கள் அப்படின்றது இறை அன்பு, தண்ணீர் தேசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து. ஓகேங்களா? வைரமுத்து தான். மா கிருஷ்ணன் வந்து என்ன வருவார் அப்படின்னா மழைக்காலமும் குயிலோசையும் அப்படின்றதான் மா கிருஷ்ணனுடையது. அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, பொருந்தா இணை எது? பொறுமையா பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம், இதுல எது பொருந்தாம இருக்குன்னு.
ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல எல்லாமே வல்லினம் மிகும், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. இதுல எல்லாத்துலயுமே வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஓகே, இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. புலித்தோல் ஆறாம் வேற்றுமை தொகை. ஆமாங்க, ஓகேங்களா? ஸோ புலியை உடைய தோல், ஓகே, உடைமை பொருள் வருது, ஆறாம் வேற்றுமை தொகை தான். ஓகேங்களா? அப்ப கரெக்டு. ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும், கரெக்ட். ஓடா குதிரை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓடா குதிரை அப்படின்றது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், கரெக்ட் தான். ஏன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும், இதுவும் கரெக்ட் தான். தாமரை பாதம். ஸோ தாமரை பாதம், தாமரை பாதம் அப்படின்றது என்னதுங்க? உவமை தொகை. உவமை தொகையிலும் வல்லினம் மிகும், இதுவும் கரெக்ட் தான். உலகபந்து, உலகபந்து இது வந்து உருவக சொல். ஓகேங்களா? உலகபந்து அப்படின்றது உருவகங்க. ஏன்னா உருவகத்துல வந்து வல்லினம் மிகும். ஆனா டி தான் அங்க தவறா இருக்கு. உலகபந்து அப்படின்றது வந்து என்னன்னா உரிச்சொற்றொடர்ல வராது. சால தவ தட குழ அப்படின்றத வந்து உரிச்சொற்றொடர்ல வரும். இது வந்து உருவக சொல். விகார புணர்ச்சி என்பது எத்தனை வகைப்படும்? சூப்பர், இதெல்லாம் உடனே எடுத்துருவீங்க. மூன்று வகைப்படும் விகார புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அடுத்து தவறானது எது? சூப்பர், பார்க்கலாம் பாருங்க. மிக அப்படின்ற வார்த்தைக்கு பின் வல்லினம் மிகும், கரெக்டு தான். திசை பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும், கரெக்டு தான். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும், கரெக்டு தான். வினைத்தொகையில் வல்லினம் மிகும், இது தவறுங்க. ஏன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. மீதி மூன்றுமே வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் யார்? மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? சீத்தலை சாத்தனார். பி தான் இதுக்கான ஆன்சர். சீத்தலை சாத்தனார் தான் வந்து மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? ஸோ தென்னிந்தியாவோட அடையாள சின்னமா இந்த காங்கேய மாடுகள் வந்து போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? சூப்பர், உணர்ச்சி குறி வரல, அப்ப இது வராது. ஒருத்தர் கட்டளை சொல்றா போல இல்ல, அதுவும் வராது. ஸோ கொஸ்டின் மார்க் இல்ல, அதுவும் வராது. அப்ப இதுதான் வரும், செய்தி தொடர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். செய்தி தொடர்ல தான் வரக்கூடியதாக இருக்கும். இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழர் நாகரிகமும் பண்பாடும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் நாகரிகமும் பண்பாடும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? ஆ தட்சிணாமூர்த்தி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஆ தட்சிணாமூர்த்தி தான் வந்து தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? சோ தமிழர் வரலாறும் தமிழர் பண்பாடும் அப்படின்றத வந்து ராசமாணிக்கனார். இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். தமிழர் நாகரிகமும் பண்பாடும், ஃபர்ஸ்ட் தமிழர்னு வந்தா தட்சிணாமூர்த்தி. தமிழர் நாகரிகமும் பண்பாடும். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும், தமிழக வரலாறுன்னு ஃபர்ஸ்ட் வந்தா ராசமாணிக்கனார். ஓகேங்களா?
இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் இக்குறளில் பயின்று வரும் அணி எது? பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். சூப்பர். ஏகதேச உருவக அணி பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏகதேச உருவக அணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. ஏன்னா ஒண்ணு மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்னு உருவகப்படுத்துறது தான் வந்து ஏகதேச உருவக அணி. சலத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசுமண் கலந்து நீர் பெய்தியர் அற்று. ஓகேங்களா? சலத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்தியர் அற்று இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஸோ தீய செயல்களால் பொருள் சேர்த்தோம் அப்படின்னா அது பச்சை களிமண்ணால சேர்க்கப்பட்ட நீரூற்று போல என்ன ஆயிடும், கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க அற்று அப்படின்ற அந்த வேற்றுமை உறுப்பு வந்து ஓம் உறுப்பு வெளிப்பட்டு வந்திருக்கிறதுனால ஓமை அணி தான் அதுல வந்து பயின்று வந்திருக்கு. அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குறள் இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குறள். சூப்பர். எதுங்க? சொற்பொருள் பின்வரு நிலை அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுல பயின்று வரக்கூடிய அணி சொற்பொருள் பின்வரு நிலை அணி தான் இதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து திருக்குறளில் கோடி என்னும் சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியங்க, அந்த பாக்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. திருக்குறள்ல கோடி அப்படின்ற சொல் வந்து எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? வெரி குட், ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். திருக்குறள்ல கோடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இடங்கள்ல வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், இதையே நம்ம வந்து பார்ட்டு பார்ட்டாக தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம ஒண்ணுல இருந்து மூணு ஏழு வரலும் உங்களுக்கு நான் வந்து பார்த்துருக்கேன். அதே போல மூணுல இருந்து ஆறு ஏழு வரலும் நீங்க என்ன பண்ணிடுங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? மூணுல இருந்து ஆறு ஏழு வரலும் படிச்சுட்டு அடுத்த வீடியோ இருக்கும். அதே போல ஏழு டு ஒன்பது வரலும் அடுத்த வீடியோ. ஓகே, நம்ம மூணு பார்ட்டா வந்து போட்டு உங்களுக்கு வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ நைன்த் புக் முடிஞ்சதுக்கப்புறம் நைன்த் ஒரு ஃபுல் ரிவிஷனும் பார்த்துட்டோம் அப்படின்னா எயித்து போல நமக்கு வந்து பக்காவாக வந்து கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஸோ சயின்ஸும் வந்து கெமிஸ்ட்ரி சொல்லியிருக்கும். ஸோ அதுவும் படிச்சுட்டு ரெடியா இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம்.